வணக்கம். சைவர்களுடைய கோவில் என்று சொன்னால் அதை தில்லை பொன்னம்பலத்தை சொல்வார்கள். வைணவர்களுடைய கோவில் என்று சொல்லும் பொழுது அது திருவரங்கத்தை சொல்வார்கள். ஆனால் பொதுமக்களால் பெரிய கோவில் என்று அழைக்கப்படக்கூடிய கோயில் எதுவென்று சொல்லும் பொழுது அது ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட நம்முடைய பிரகதீஸ்வரர் ஆலயம். இந்த இப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய கோவிலை ராஜராஜ சோழனுக்கு கட்ட வேண்டும் என்ற எண்ணம் எப்படி தோன்றியது என்று படிக்கும் பொழுது வியப்பாக இருக்கிறது. காஞ்சிபுரத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த கைலாசநாதர் கோயில் ராஜசிம்ம பல்லவனால் கட்டப்பட்ட கோயில். அந்த கோயிலை பார்வையிடுகின்றான். அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிற்பங்கள், அதனுடைய கலை நுட்பம், இவற்றையெல்லாம் பார்த்த பிறகு நம்முடைய நாட்டிலும் இப்படி ஒரு கோயில் கட்ட வேண்டும் என்று எண்ணியதன் விளைவாக தோன்றியதுதான் இந்த பிரகதீஸ்வரர் ஆலயம். இந்த கோயிலை கட்டுவதற்கு ராஜராஜ சோழனுக்கு 3 மிகப்பெரிய கட்டிடக்கலை நிபுணர்கள் உதவியிருக்கிறார்கள். முதல் பிரதான கட்டிடக்கலை நிபுணருடைய பெயர் என்னவென்றால் வீர சோழ குஞ்சர மல்லனான ராஜராஜ பெருந்தச்சன். இரண்டாவது கட்டிடக்கலை நிபுணருடைய பெயர் என்னவென்றால் மதுராந்தகனான நித்த வினோதன் என்று சொல்லக்கூடியவர். மூன்றாவது கட்டிடக்கலை நிபுணருடைய பெயர் என்னவென்றால் இலத்தி சடையனான கண்டராதித்த சோழன். இந்த 3 பேரும் சேர்ந்து உழைத்ததனுடைய பெரும் விளைவுதான் இப்படி நாம் எழுந்தருளி இருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய கோவில் என்று நாம் பார்க்கின்றோம். இந்த கோயிலுக்கு அந்த பிரதான வாசல் என்று சொல்லக்கூடிய கிழக்கு பக்கத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய முதல் கோபுர வாசல், அதனுடைய திருவாயிலுக்கு என்ன பெயரிடுகின்றான் என்றால் ராஜராஜ சோழன் கேரளாந்தகன் திருவாயில் என்று பெயரிடுகின்றான். 5 நிலைகளை கொண்ட கோபுரம், அதற்கு கேரளாந்தகன் திருவாயில் என்று பெயரிடுகின்றான். ஏன் இப்படி பெயரிடுகின்றான் என்று பார்க்கும் பொழுது திருவனந்தபுரத்தில் தலைமைப்பிடமாக கொண்டு ஆட்சி செய்து கொண்டிருந்த சேர மன்னன் ராஜராஜ சோழனுடைய தூதுவன் ஒருவனை உதகை என்ற இடத்தில் வைத்து அவமானம் செய்து சிறையில் அடைக்கின்றான். இந்த செய்தி கேள்விப்பட்ட ராஜராஜ சோழன் பொங்கி எழுகின்றான். அவனோடு போரிடுவதற்காக திருவனந்தபுரத்திற்கு அருகில் உள்ள காந்தளூர் என்று சொல்லக்கூடிய இடத்தில் அவனை முற்றுகையிடுகின்றான். அவனை போரில் வெற்றி பெறுகின்றான். வெற்றி பெற்று அந்த நகரை தீக்கிரையாக்குகின்றான். அப்படி அந்த நகரை போரிடுவதற்காக செல்லும் பொழுது பாண்டிய நாட்டை கடந்துதான் சேர நாட்டிற்கு செல்ல வேண்டும். அப்படி பாண்டிய நாட்டை கடந்து செல்லும் பொழுது பாண்டிய நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்த அமரபுஜங்கன் என்ற மன்னன் ராஜராஜ சோழனை எதிர்த்து போரிடுகின்றான். அவனையும் வென்று வெற்றி வாகை சூடி சேர மன்னனான பாஸ்கர ரவிவர்மன் என்ற மன்னனை வெல்கிறான். அப்படி அந்த கேரளத்தை வென்றதனுடைய நினைவாக, பெருவெற்றியின் நினைவாகத்தான் இந்த முதற் கோபுர வாசலுக்கு கேரளாந்தகன் திருவாயில் என்று பெயரிடுகின்றான்.
அதை கடந்து உள்ளே செல்லும் பொழுது இரண்டாவது கோபுர வாசல். அந்த கோபுர வாயிலுக்கு என்ன பெயரிடுகின்றான் என்று பார்த்தால் ராஜராஜன் நுழைவு வாயில் என்று பெயரிடுகின்றான். ராஜராஜ சோழனுக்கு முதலில் இருந்த பெயர் அருண்மொழி. கல்வெட்டுக்களில் அருமொழி அருமொழி என்றுதான் இருக்கும். இந்த அருண்மொழி மகுடம் சூடிக்கொள்ளும் போது, பட்டத்தை ஏற்கும் பொழுது புனித நீர்களால் கொண்டு அந்த அபிஷேகம் செய்யப்பட்ட அந்த மகுடத்தை சூடிக்கொள்ளும் பொழுது தனக்கு ராஜராஜேஸ்வரன் என்று பெயர் சூட்டிக் கொள்கின்றார். அந்த பெயரையே நீரினுடைய தத்துவமாக இந்த இரண்டாவது கோபுர வாசலுக்கு பெயரிடுகின்றான். ராசராசன் திருவாயில் என்று பெயரிடுகின்றான். அவற்றை தாண்டி உள்ளே செல்லும் பொழுது வடக்கு கோபுர வாசல் என்று தெற்கு புறத்தில் இரண்டு கோபுர வாசல் இருக்கின்றது, மேற்கு புறத்தில் ஒரு கோபுர வாசல் இருக்கின்றது, வடக்கு புறத்தில் இரண்டு வாயில்கள் இருக்கின்றன. அந்த இரண்டு வாயில்களிலும் கோபுரங்கள் கிடையாது. ஆனால் அதாவது மிகப்பெரிய தூண்களால் செய்யப்பட்ட ஒரு நிலைகள் அங்கு காணப்படுகின்றன. அந்த வாசலுக்கு என்ன பெயரிடுகின்றான் என்றால் அணுக்கன் வாசல் என்று பெயரிடுகின்றான். இந்த அணுக்கன் வாசல் வழியாகத்தான் ராஜராஜன் எப்பொழுதும் அந்த பெருவுடையாரை தரிசனம் செய்வதற்காக வருவது வழக்கம். அதனால் அது மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு வாயிலாக கருதப்படுகின்றது. இந்த கோயிலை தாண்டி உள்ளே செல்லும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய அந்த பெருவுடையார் அவருடைய அந்த லிங்க திருமேனியானது கிட்டத்தட்ட ஆவுடையார்ல இருந்து கிட்டத்தட்ட 16 அடி உயரம் கொண்டது. அந்த சிவபெருமானுடைய தத்துவத்தை பார்த்தீர்கள் என்றால், அதாவது அந்த சிவனை வழிபடும் பொழுது கிட்டத்தட்ட 9 வடிவங்களாக அதை பகுத்து அதை வழிபடுகிறார்கள். அந்த லிங்க பானம் என்று சொல்லக்கூடிய அந்த லிங்க பானத்தை 3 பகுதிகளாக பிரிக்கின்றார்கள். முதற் பகுதி பிரம்மன், இரண்டாவது பகுதி விஷ்ணு, மூன்றாவது பகுதி நம்முடைய ருத்ரன், மகேசன், அதற்கு அடுத்தாற் போல சதாசிவம், பரவிந்து, பரநாதம், பராசக்தி. பிறகு லிங்கத்திற்கு மேலுள்ள அந்த வெட்டவெளி, அந்த விமானத்தினுடைய வெட்டவெளி, அந்த உச்சி வரைக்கும் செல்லக்கூடிய வெட்டவெளிக்கு பெயரிடுகின்றான். அதற்கு பெயர் என்ன பெயரிடுகின்றான் என்றால் பரசிவம் என்று பெயரிடுகின்றான். என்ன தத்துவம் என்றால், இந்த லிங்கத்திற்கு மேல் உள்ள பகுதி முழுக்க முழுக்க அது பரவெளியை குறிக்கக்கூடியது, சிதாகாச பெருவெளியை குறிக்கக்கூடியது. அதனுடைய உள்ளே அதனுடைய குறுக்கு வெட்டு தோற்றத்தை பார்த்தோம் என்றால் அது வெற்றிடமாக காட்சியளிக்கும். சிவாச்சாரியர்கள் அதனை வணங்கும் போது எப்படி அர்ச்சனை செய்து வணங்குவார்கள் என்றால், ஓம் பிரம்மாய நம என்று கீழிருந்து அர்ச்சனை செய்ய ஆரம்பிப்பார்கள். முடிக்கும் பொழுது ஓம் பரசிவாய நம என்று முடிப்பார்கள். அப்ப அந்த லிங்க உருவமான அந்த சிவபெருமானுடைய திருமேனி இப்பொழுது அருவுருவமாக மாறி அங்கே அந்த லிங்க பாவனை மறந்து முழுக்க முழுக்க அதனுடைய வழிபாடு பரவெளிக்கு செல்கின்றது. இப்பேற்பட்ட நுட்பங்களோடு இந்த பஞ்சபூத தத்துவங்களோடு கட்டப்பட்ட கோயில் தான் இந்த ராஜராஜ சோழன் கட்டப்பட்ட பிரகதீஸ்வரர் ஆலயம். ஆகவே இந்த ராஜராஜ சோழன் கட்டிய இந்த பெரிய கோயிலை ஒரு முறை நாம் வணங்கினாலே பஞ்சபூத ஸ்தலங்களை வணங்கிய மகிமை நமக்கு இங்கே கிடைத்துவிடும். இல்லை, ஒரு சிறப்பு என்னவென்றால், இந்த கோயிலை கட்டிய பிறகு அந்த காலத்தில் எல்லாம் விளக்குகள் கிடையாது, மின் விளக்குகள் கிடையாது. அந்த கோயிலை கட்டிய பிறகு அப்பொழுது நகருக்கும் வெளிச்சம் வேண்டும், கோவிலுக்கும் வெளிச்சம் வேண்டும் என்று நினைத்த ராஜராஜன் என்ன நினைக்கின்றான், எல்லா பக்கமும் விளக்குகளை ஏற்றி வைப்பதற்கு அங்கங்கே ஆட்களை நியமிக்கின்றான். அப்பொழுதெல்லாம் தீவெட்டிகளை வைத்து விளக்கேற்றி வைப்பார்கள், மாலையில் விளக்கேற்றுவார்கள், காலையில் வந்து அணைத்து செல்வார்கள். இப்படி ஒவ்வொரு புறமாக ஒவ்வொரு தெருவுக்கு ஒதுக்கி விடுகின்றான். வடபுறத்தில் இருக்கக்கூடிய விளக்கை, திருவிளக்கு ஏற்றக்கூடிய பொறுப்பை யாருக்கு ஒப்படைக்கின்றான் என்றால், எழுவாத்தூர் மாறன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஏழை குடிமகனுக்கு ஒப்படைக்கின்றார். வரிசையாக ஒவ்வொரு பகுதியையும் ஒவ்வொருவர் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று மக்களிடம் இந்த திருவிளக்கு ஏற்றக்கூடிய பொறுப்பை ராஜராஜ சோழன் ஒப்படைக்கின்றான். ஒரு நாள் அவன் நகர்வலம் வருகிறான். வரும்போது பார்க்கின்றான், அந்த வடக்கு புறத்தில் உள்ள ஒரு சில விளக்குகள் எரியவில்லை. உடனே அருகில் இந்த காவலாளை பார்த்து கேட்கின்றான், ஏன் விளக்கு எரியவில்லை என்று கேட்ட பொழுது அந்த காவலாளிகள் சொல்கின்றார்கள், எழுவாத்தூர் மாறன்குடையது இது, என்னவென்று தெரியவில்லை, அவன் வீட்டிலிருந்து நெய்யும் வரவில்லை, அவன் வீட்டிலிருந்து எண்ணெயும் வரவில்லை, ஆகவே விளக்கு எரிக்கவில்லை என்று சொன்னான். இந்த விளக்கெரிப்பதற்காக ராஜராஜ சோழன் என்ன செய்திருக்கின்றான், சிலரிடம் பணம் இருக்கும், சிலரிடம் பணம் இருக்காது. பணம் இல்லாதவன் அவனுடைய வயிற்றை கழிப்பதற்கே மிகப்பெரிய பாடாக இருக்குமே, எப்படி அவன் விளக்கிற்கு நெய் ஊற்றுவான் என்று யோசித்த மன்னன் ஒவ்வொருவருக்கும் 40 பசுமாடுகளை வழங்கியிருக்கின்றான். அந்த பசுமாட்டை பராமரித்து அதிலிருந்து வரக்கூடிய அந்த நெய்யை விற்று தன்னுடைய வாழ்வாதாரத்தையும் அவன் பார்த்து கொள்ள வேண்டும். அதிலிருந்து வரக்கூடிய நெய்யை அந்த விளக்கெரிப்பதற்காக பயன்படுத்த வேண்டும் என்பது அவனுடைய உத்தரவாக இருந்திருக்கிறது. இப்பொழுது விளக்கு எரியப்படவில்லை என்று கேட்டவுடனே இப்படி எழுவாத்தூர் மாறன் வீட்டிலிருந்து நெய் வரவில்லை என்றவுடன் உடனடியாக எழுவாத்தூரை நோக்கி செல்கின்றான் நம்முடைய மன்னன். மன்னன் தேரில் இருக்கின்றான். காவலாளிகள் சென்று எழுவாத்தூர் மாறனுடைய வீட்டில் கதவை தட்டுகிறார்கள். சிறிது நேரத்தில் அந்த வீட்டிலிருந்து ஒரு ஏழை பெண் தோளில் ஒரு குழந்தையுடன் கண்ணீரும் கம்பலையுமாக எலும்பும் தோலுமாக ஒரு பெண் வெளியே வருகின்றாள். அவள் எழுவாத்தூர் மாறனுடைய மனைவி. ஏன் விளக்கு ஏற்றவில்லை என்று காவலாளிகள் கேட்கும் போது அவள் அழுது கொண்டே, மன்னா, என்னை மன்னித்து விடுங்கள், நம் ஊரில் காவிரி ஆற்றில் வந்த வெள்ளத்தில் என்னுடைய கணவர் அடித்துச் செல்லப்பட்டார், ஆடு மாடுகளும் நீங்கள் கொடுத்த ஆடு மாடுகளும் அடித்துச் செல்லப்பட்டது, அதனால் என்னால் விளக்கு ஏற்றவில்லை, மன்னித்து விடுங்கள் என்று அழுகிறாள்.
உடனே மன்னன் கேட்கின்றான் காவலாளியை பார்த்து, எத்தனை நாள் ஆச்சு அந்த வெள்ளம் வந்து, எத்தனை நாள் விளக்கு எரியவில்லை என்று கேட்கின்றான். 7 நாட்களாக விளக்கு எரியவில்லை என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் வெள்ளம் எப்போது வந்தது என்று கேட்கும்போது ஒரு மாதத்திற்கு முன்பு வெள்ளம் வந்தது என்று சொல்லும் பொழுது, ஒரு மாதத்திற்கு முன்பு வெள்ளம் வந்திருக்கிறது, 7 நாட்கள் தான் விளக்கு எரிக்கவில்லை என்று சொல்கின்றார்கள். அப்படி என்றால் மீதம் இருக்கின்ற அந்த 23 நாட்கள் எப்படி விளக்கு எரிந்தது என்று கேட்ட பொழுது அந்த எழுவாத்தூர் மாறனுடைய மனைவி அழுது கொண்டே சொல்கின்றாள், மன்னா, நீங்கள் கொடுத்த ஆடு மாடுகள் எல்லாம் அடித்து சென்று விட்டன, நான் விளக்கு ஏற்ற வேண்டும் என்று நினைத்து என்னுடைய தாய்ப்பாலை நான் விற்று அதில் வரக்கூடிய வருமானத்தில் நான் விளக்கெரித்தேன் என்று சொன்னான். இதை கேட்ட மாத்திரத்திலேயே தேரில் இருந்த ராஜராஜன் இறங்கி கீழே வந்து அப்படியே விதிர் விதிர்த்து போய் நிற்கின்றான். உடனடியாக அந்த மன்ன அந்த அங்கு இருக்கக்கூடிய காவலாளியை பார்த்து சொன்னான், இனிமேல் இந்த சிவபாத சேகரன் என்று அழைக்கக்கூடிய எனக்கு எங்கு நீங்கள் கல்வெட்டு பொறித்தாலும் அந்த கல்வெட்டில் இந்த எழுவாத்தூர் மாறனுடைய மனைவியினுடைய பெயர் பொறிக்கப்பட வேண்டும், அவள் செய்த இந்த தியாகச் செயலையும் நீங்கள் குறிப்பிட வேண்டும் என்று உத்தரவிட்டான். உத்தரவிட்டதோடு மட்டுமல்லாமல் மீண்டும் அவளுக்கு 40 பசுக்களை வழங்கி அந்த பசுக்களை பாதுகாக்கக்கூடிய முழு பொறுப்பையும் அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி அதிலுள்ள வருமானத்தை அவளுக்கு கொடுத்து அவள் குடும்பத்தையும் பாதுகாத்து அந்த விளக்கை எரியச் செய்தான் என்று நாம் பார்க்கின்றோம். அப்ப மன்னர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது நம்மளுடைய ராஜராஜ சோழன் மூலமாக நமக்கு தெரிய வருகின்றது. இப்பேற்பட்ட ராஜராஜ சோழன் கட்டிய அந்த மிகப்பெரிய கோயில் இன்று விண்ணை தொடும் அளவுக்கு நின்று கொண்டிருக்கின்றது. அந்த கோயிலை கட்டிய ராஜராஜ சோழனுக்கு இன்று 1040வது சதய விழா. நன்றி, வணக்கம்.